வேலன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம வள்ளியோட அப்பா ரத்னவேலுக்கு வேலனும் நம்ம வள்ளியும் காதலிக்கிறாங்கங்கிற விஷயத்த வந்து போட்டு உடைக்கிறாங்க ரேணுகாவோட அண்ணன் கார்த்தி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரேணுகா வந்து யதார்த்தமாக வந்து நம்ம வேலன்ட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்கெல்லாம் நேரம் கிடையாது, நீ மாட்டுங்க போ, நான் என்ன உன்னையா கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், தேவையில்லாமல் என்கிட்ட வந்து பர்ஃபார்ம் பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க ரேணுகா. வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன ரேணுகா, எதுவும் பிரச்சனையா? ஆமாண்ணே பிரச்சனை தான், ஆனால் உன்கிட்ட சொன்னேன்னா உன்னோட வாழ்க்கை தானே பிரச்சனையாகும், அதனால தான் சொல்லாமல் நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ரேணுகா எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு நல்லது செய்ய மாட்டேனா அப்படின்னு சொன்னோன்னே, சொல்கிறேனே நீ வந்து வேலன்ட்டெல்லாம் எதுவும் சத்தம் போடக்கூடாது, என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, அவன் வள்ளியை தான் கல்யாணம் பண்ண போகிறானா, உன்னையா நான் கல்யாணம் பண்ண போகிறேன், அப்படி இருக்கும்போது என்கிட்ட எதுக்கு பேச வந்திருக்க அப்படின்னு சொன்னிட்றானே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ, அவன் ஆட்டத்தை நான் முடிச்சு வைக்கிறேன், நான் வந்து ஆனந்தி கழுத்தில் தாலி கட்டணும்னா அவன் உன் கழுத்தில் தாலி கட்டினா மட்டும்தான் உண்டு, அவனை பற்றி இருக்கிற விஷயம்லாம் இப்பயே தெரிஞ்சிருச்சுல, அவன் முன்னாடி நான் நின்று பர்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து நியாயம் கேட்கறதுக்காக வந்து வந்திருக்காங்க. டே வேலா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, தேவையில்லாமல் சவுண்டு கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு வேலன் வந்து அமைதியாக சொல்கிறாங்க. என்னடா என் தங்கச்சி உன்கிட்ட வந்து பேசுறதுக்காக வந்துக்கிட்டே இருக்கா, நீ மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கல்யாணத்தில் நான் பிஸியாக இருக்கேன், அதுதான். கல்யாணத்தில் பிஸியா இல்லை மனசுக்குள்ளே வேற யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொன்னோன்னே, தேவையில்லாமல் எதுவும் பேசாத, நீ இந்த வீட்டு மாப்பிள்ளை, அதனால தான் அமைதியாக வந்து இருக்கேன், எப்போதும் நான் அமைதியாக இருப்பேன்னு நினைக்காதன்னு வேலன் வந்து சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து சத்தம் போட்டு நல்லா பேசினோன்னே பேச்சியம்மா முத்தையா எல்லாரும் வந்துடுறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்க உன் மனசில், உன் தங்கச்சி என் வீட்டுக்கு தான் வரப்போறா, கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா இல்லையா? என் தங்கச்சிக்கு நல்லபடியாக நீ வாழ்க்கை அமைச்சு கொடுத்தா மட்டும்தான் உன் தங்கச்சி நிம்மதியாக இருப்பா, இல்லைன்னா இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து செமையாக வந்து கத்துறாங்க. மாப்பிள்ளை அது வேற இது வேற, தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாதீங்கன்னு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வேலன் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், என் தங்கச்சிக்கு நான் வாழ்க்கையை வந்து நீ கொடுத்தனா நான் ஏன்டா உன்கிட்ட வந்து பிரச்சனை பண்ண போகிறேன், கல்யாண ஏற்பாடு பத்திரிக்கையெல்லாம் வந்து ரேணுகா வேலன்னு போட்டாச்சு, இப்போன்னு பார்த்து நீ ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே என் தங்கச்சி தான்டா, அவனை தான் சொல்கிறேன்னு சொல்லி வேலனை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து கார்த்தி தான் வந்து தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக அந்த இடத்துல வந்து நம்ம ரத்னவேல வந்து வந்துடுறாங்க. ஐயா என்னையா இங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரத்னவேல் வந்து மாதம் வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து சண்டை போட்டவங்க தள்ளி தள்ளி நிற்கிறாங்க. என் தங்கச்சிக்கிட்ட அவன் சரியாகவே வந்து பேச மாட்டேங்கிறான்யா, கல்யாணத்தில் கொஞ்சம் பிஸியாக இருக்கான்லப்பா, என் குடும்பத்தில் ஏகப்பட்ட கலாட்டா இருக்குப்பா, அது எல்லாத்தையும் வேலன் தான் வந்து தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கான், அதோட கவலையில் இருப்பான் போல இருக்கு. இல்லையா, அந்த கவலைக்கான காரணம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, அவனுக்கு ரேணுகாவை கல்யாணம் பண்ணிக்க துளி கூட இஷ்டம் இல்லை. அவனுக்கு வள்ளியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்குது. அதை தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அதனால தான் நியாயம் கேட்டு நான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னப்பா சொல்கிற? வேலன் வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணவே மாட்டான். ஐயா உங்களுக்கு வேணால் வேலன் வந்து மிகப்பெரிய நம்பிக்கை வந்து கொடுக்கலாம். ஆனால் இதுதான் ஏன் நடக்க போகிறது, உங்களுக்கு கசப்பாக தான் இருக்கும். அப்படி ஒரு வேலனை வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இவனை நான் மன்னிக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணும்னா உங்கள் தலையில் வந்து வச்சு சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்கள், இவன் மனசில் யார் இருக்கான்னு. என் வேலனை நான் வந்து சந்தேகப்பட மாட்டேன்ப்பா. நீ யாரை வேணாலும் சந்தேகப்படலாம், ஆனால் என் வேலனை என்னால் சந்தேகப்பட முடியாது. பாத்தியாடா உங்கள் ஐயா வந்து உன் மனசில் எவ்வளோ பெரிய இடத்த வந்து பிடிச்சி வச்சிருக்காருன்னு. ஆனால் நீ அவங்க வீட்டு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி யோசிக்கிறியே, இது உனக்கு தப்புன்னு தோணலை? ஏன்பா தப்பாக பேசாத. ஐயா இப்போ தான் நான் சொல்கிறேன், இந்த விஷயம் உங்களுக்கே காதில் வந்து போட்டுட்டேன், நீங்களே வந்து ப யோசிச்சு முடிவு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரத்னவேல் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஒரு வேளை இவன் என் தங்கச்சி கழுத்தில் தாலி கட்டலைன்னா அடுத்தது நான் ஆனந்தி கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன். முதல்ல இவனுக்கும் ரேணுகாக்கும் தான் முதல்ல கல்யாணம் நடக்கணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க.